ஒருத்தன் ரொம்ப நாளா ஒரு பாலைவனத்துல மாட்டிக்கிறான். குடிக்கிறதுக்காக தண்ணியை தேடி அலைஞ்சிட்டு இருக்கும் போது ஒரு இடத்துல தண்ணி வரத கவனிக்கிறான். அதுக்கப்புறம் இவன் வச்சிருந்த பாட்டில அதை பிடிச்சி சேவ் பண்ணி வச்சுக்கிறான். அந்த நேரம் அதே பாலைவனத்துல இன்னொரு பொண்ணு தண்ணிக்காக தேடி அலைஞ்சிட்டு இருக்கும் போது இவன் அந்த பாட்டில தண்ணி வச்சிருக்கிறத கவனிக்கிறான். உடனே பின்னாடி வந்து அட்டாக் பண்ணி அந்த தண்ணியை புடுங்க பாக்குறான். இவனும் அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம ரெண்டு பேரும் நல்லா அடிச்சுக்கிறாங்க. ஒரு வழியா அந்த பொண்ணை கொன்றுலான்னு நினைக்கும் போது என்ன நினைச்சானா தெரியல, திடீர்னு அந்த பொண்ணை விட்டுறான். இதுக்குடா அந்த தண்ணிக்காக இப்படி எல்லாம் அடிச்சுக்கிறாங்கன்னு பார்த்தா இது ஒரு பெரிய பாலைவனம். தண்ணி இருந்தா மட்டும் தான் அங்க சர்வேவே பண்ண முடியும், சாப்பிட்றதுக்கு எந்த உணவும் இருக்காது. இவன் அந்த பொண்ணை பாவம் பார்த்து விடுவான். ஆனா அந்த பொண்ணு உடனே இவனை அடிச்சுட்டு கொன்றுலான்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பா. இவன் எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு தண்ணிக்காக ட்ரை பண்றான்னா, இவளுக்கு ஒரு பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணுக்காக தான் அந்த தண்ணிக்காக இவ்வளவு சண்டை போட்டுட்டு இருப்பா. அதுக்கப்புறம் இவனும் இவளை விட்டா நம்மளை கொன்றுவான்னு சொல்லிட்டு அவளை கொன்றுலான்னு சொல்லிட்டு மறுபடியும் கத்தி எடுத்து அவளுடைய கழுத்துல வச்சுட்டு இருக்கும்போது சடனா ஒரு சவுண்டு கேக்குது. இவளுடைய பொண்ணு எங்க அம்மாவை ஒன்றும் பண்ணாதங்கன்னு சொல்றா. இவனும் அந்த சின்ன பொண்ணுகிட்ட உங்க அம்மாவை நான் ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னா உன் கையில வச்சிருக்க வாட்டர் பாட்டில் அங்க தூக்கி போடுன்னு சொல்லுவான். அந்த பொண்ணும் அவங்க அம்மாவுக்காக தூக்கி போட்டுருவா. இவன் அந்த பாட்டிலை எடுத்து அதுல இருக்கிற எல்லா தண்ணியுமே குடிக்காம கொஞ்சமா குடிச்சிட்டு இவங்க ரெண்டு பேத்துக்கும் கொஞ்சம் தண்ணி கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான்.